இந்த வீடியோ சினிமாவுக்கு சம்மந்தமே இல்லாமல் வீடியோ தான். ஆனால் வந்து சினிமாவில் சம்மந்தம் இருக்கவங்க தான் இந்த நாட்டை வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது கள்ளக்குறிச்சிக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து கள்ளச்சாராயம் அருந்தி 40க்கும் மேற்பட்டவர்கள் வந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இது வரைக்கும் வந்து 33 பேருக்கு மேலே வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இதனால் வந்து திமுக, அதிமுக அந்த மாதிரி வந்து எல்லா கட்சி சார்பாகவும் ஆறுதலும் இதை பற்றி வந்து கருத்துக்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் வந்து தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. எல்லாருமே வந்து விஜய் வந்து வெறும் வந்து ட்வீட் மட்டும் தான் போடுவாங்க, எதையுமே வந்து வெளியே வந்து பேச மாட்டாங்க அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனால் வந்து இன்னைக்கு கரெக்டாக வந்து டைம் வந்து 6 மணி ஆகிறது. இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு வந்து விஜய் அவர்கள் சென்றிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கவங்களும் நேரில் சென்று சென்று விஜய் அவர்கள் பார்த்துருக்காங்க. அந்த ஒரு வீடியோ வந்து இப்போ வந்து இணையதளத்தில் வைரலாகி கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது கோத் திரைப்படத்தை ஷூட்டிங்கில் இருந்தாங்க. ஷூட்டிங் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷமே வந்து அந்த இடத்துல இருந்து தளபதி விஜய் அவர்கள் கிளம்பிட்டாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ அடுத்த தலைவர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?